Feeling எப்படி வரும்னு வேதம் போதிக்குது. செய்ய செய்ய தான் ஃபீலிங்கு வரும். நான் பார்த்துருக்கிறேன், ஒரு பெண் தன்னுடைய கணவருக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் செஞ்சாங்க. அவர் வந்து ஒன்றும் முடியாமல் படுத்த படுக்கை ஆகிட்டார். அவருக்காக சேவை செஞ்சு தாம் வேலையெல்லாம் விட்டு இவங்க செஞ்சு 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 அவருக்காகவே வாழ்ந்து அப்படி சேவை செஞ்சாங்க பாருங்கள். அவரை பார்க்குறது தான் இவங்க வேலை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் அவர் செத்தார். எல்லாரும் நினச்சாங்க பரவாயில்ல, இப்போவாது அந்த அம்மா கொஞ்சம் ஓய்வாக இருக்கும், ஒரே அவரை வச்சுக்கிட்டு இரவும் பகலும் அவருக்கே செஞ்சிட்டு இருந்தது, இப்போவாது அந்த அம்மா பாவம் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்தா அந்த அம்மாவுக்கு துக்கம் தாங்க முடியல. ஏன்னா செஞ்சு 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 இவ்வளவு அவருக்கு செஞ்சதுனால, பொழுதன்னைக்கும் அவரோடையே இருந்து நேரத்தை செலவழித்து அவருக்காகவே சேவை செஞ்சதுனால அவர் மேலே அவ்வளவு பெரிய ஒரு அன்பு. இப்போ அவர் இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவரால் ஒரு லாபம் கிடையாது உங்களுக்கு, சம்பாரிச்சு கூட கொடுக்கல அவர், ஒரு லாபம் கிடையாது. ஆனால் அவர் மேலே அவ்வளவு அன்பு, பாசம், ஃபீலிங். நீ நடைமுறையில் பாருங்க, வேதம் சொல்கிறது தான் உண்மை. செயல் அன்பை காட்டும்போது தான் ஃபீலிங் உண்டாகிறது. அதனால தான் பாருங்க அரேஞ்சு மேரேஜஸும் நல்லா ஒர்க் அவுட் ஆக முடியும். வெறும் லவ் மேரேஜஸ் தான் ஒர்க் அவுட் ஆகணும்னு கிடையாது, அரேஞ்ச் மேரேஜஸும் ஒர்க் அவுட் ஆக முடியும். ஏன்? ஒரு வாக்கு கொடுக்குறோம், வாக்கு ஒன்று கொடுக்குறோம். அந்த வாக்குறுதியை கொடுத்ததுனால அது புனிதமாக நினைக்கிறதுனால, கடவுளுக்கு முன்னாலேயும் மனுஷருக்கு முன்னாலேயும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியாக இருக்கிறதுனால அதை நிறைவேற்றுறதுல மும்முரமாக இருக்கிறோம், அதை நிறைவேற்றுகிறோம். அப்படி தான் அரேஞ்ச் மேரேஜஸ் ஒர்க் பண்ணுது. அப்படி செய்ய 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 யாருன்னே தெரியாது கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணி வந்த பிறகு தான் கூட சேர்ந்து வாழ்கிறோம். ஆனால் செய்ய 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 அங்கே அன்பு உண்டாகிறது. ஏன்னா அந்த காலத்தில் அந்த இதை பற்றி சொல்லும்போது விளக்கி சொன்ன பாருங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் அன்பு கூர்றோம், நீங்கள் அன்பு கூர்ந்து அப்புறம் கல்யாணம் பண்ணுறீங்க. அவங்க அன்பு கூர்றதுன்னா என்ன நினைக்கிறாங்க, ஒரே ஃபீலிங்கு, அவள் இல்லாமல் இருக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தோடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க டக்குன்னு. நாங்கள் வந்து பார்த்து வைக்கிறாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஒர்க் அவுட் ஆகுமா கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட்டு ஆகும். ஏன்னா செயல் மூலமாக தான் அன்பு உண்டாகிறது, செய்யும் போது அன்பு உண்டாகிறது.